வணக்கம், நான் சாந்தி சிவகுமார் பேசுகிறேங்க. அதாவது ஃபஸ்ட்டு காமாலை அப்படின்னா என்ன அப்படின்னா, அன்னத்தின் மீது காமம் இல்லாமல் போவதே காமாலை அப்படின்னு தாத்தா சொல்லுவார். அதாவது அன்னத்தின் மீது ஆசை இல்லாமல் சாப்பாடை பார்த்தாவே ஓக்களிக்கிறது, நைட்டில் சரியாக தூக்கம் வராமல் இருக்கிறது, கண் எரிச்சல், தலைவலி, தலைபாரம், மயக்கம், பாடி பெயின் ஃபுல்லாக இருக்கிறது, அடிக்கடி வீட்டில் குழந்தைங்க கிட்ட வீட்டில் எல்லாம் சண்டை போடுறது, ஏன் இப்படி வாழு வாழுன்னு கத்துற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்து சாப்பிட்ட உணவு எதுக்களித்தல், முட்டிக்கால் வலி, முழங்கால் வலி, கெண்டைக்கால் கொரக்குழி பிடிக்கிறது, பாத எரிச்சல், வயிறு உப்புசமாக இருக்கும், நைட்டில் சரியாக தூக்கம் வராமல் இருக்கும்போது பகல்லெல்லாம் ரொம்ப டென்ஷனாக ப்ரெஷராக இருக்கிறது, யூரின் ஒரு டைம் மஞ்சள் ஒரு டைம் வெள்ளை மாறி மாறி வர்றது, இதெல்லாம் காமாலன்னு சொல்லுவோம். சாப்பாடை பார்த்தாவே ஓக்களிக்கிறது அப்படின்னா என்னென்னா வாய் கசப்பு, இவ்வளோ கொஞ்சமாக சாப்பிட்டா கூட போதும் அப்படிங்கிற மனநிறைவு வந்துடும். இது வந்து காமாலை. காமாலையில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னா 18 வகை இருக்குது. நீர் காமாலை, உப்பு காமாலை, மஞ்சள் காமாலை, கருங்காமாலை, பச்சை காமாலை, வெள்ளை காமாலை, கொழுப்பு காமாலை, நீர் இறங்குற காமாலை, நீர் இறங்காத காமாலை, ஜூதக சன்னி காமாலை, அந்தி காமாலை, இந்த மாதிரி காமாலையில் 18 வகை இருக்குது. எல்லாருக்குமே எல்லா வித காமாலையும் வருமா அப்படின்னா கல்லீரல் பாதிப்புன்னு ஒன்று வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த 18 வகையில் ஒரு வகை நமக்கு வந்துடும். சரிங்களா? இதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னா, ஏன் இந்த காமாலை ஃபஸ்ட்டு நமக்கு வருது அப்படின்னா, 120 நாளைக்கு ஒரு தடவை நம்ம கல்லீரல் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்த செல்களை ஆர்பிசியை உடச்சி விட்டு புது ரத்த செல்களை உற்பத்தி பண்ணும். இப்போ அந்த கல்லீரல் 800 என்சைம்ஸை சுரக்க வைக்கும், 3000 வேலையை செய்யும். இந்த வேலை நடைபெறுறது தடைப்படும் போது என்ன ஆகும், அந்த உடஞ்சி போன ஆர்பிசி நம்ம ரத்தத்தில் கலந்து விட்டுரும். அந்த கழிவு வந்து நமக்கு டாய்லெட்டில் மஞ்சளாக வரும். வராமல் மலம் மஞ்சளாக வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வராமல் மலம் வந்து ஒயிட்டாக லைட் பேர்ல் கலரில், சிமெண்ட் கலரில் இந்த மாதிரி வரும். அப்படின்னா நமக்கு காமாலை வந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த ரத்தத்தில் இருக்கிற மஞ்சள் யூரின் வழியாக மஞ்சளை கரைச்சி விட்ட மாதிரி வரும். இது பாடி ஹீட்டுக்கும் மஞ்சள் வரும், ஆனால் மஞ்சள் காமாலைக்கு மஞ்சளை கரைச்சி விட்ட மாதிரி போகும். சரிங்களா? இது மஞ்சள் வந்து காமாலையா இல்லை பாடி ஹீட்டாங்கிறது நம்ம சிம்டம்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்னா, நைட்டில் எதுக்கு எப்படி வந்து இதை தடுக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். அதாவது Cheetos, Lay's, Kurkure, Fanta Mirinda, Pepsi, Coke, chocolate, ice cream, தட்டுவடை set, panipuri, parotta குழம்பு, எக் ரைஸு, ஃப்ரைட் ரைஸு, இது எல்லாமே நிறைய ஜங்க் ஃபுட்டு எடுக்க எடுக்க கல்லீரலுக்கு ஒவ்வாமை ஏற்படுத்தும். கல்லீரலுக்கு ஒவ்வாமை ஏற்படும் போது தான் நமக்கு மஞ்சக்காமாலைன்னு ஒன்று ரத்தத்தில் கலக்கும். இந்த ஜங்க் ஃபுட்டு எடுக்கவே கூடாதா அப்படின்னா அக்கேஷ்னலாக எடுத்துக்கலாம், எடுத்துக்க வேண்டான்னு சொல்லலை, அக்கேஷ்னலாக எப்போவாவது எடுக்கலாம். அன்றைக்கெல்லாம் நம்ம பண்டிகை காலங்களில் இல்லை நம்ம ஊரில் ஏதாவது ஒரு விசேஷம் இல்லை ஒரு கோயில், திருப்பதி, பழனி இந்த மாதிரி போகும்போது தான் ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிடுவோம். இப்போ ரெகுலராகவே ஹோட்டல் ஃபுட்டு போயிட்டுருக்கு. எப்போவுமே வீட்டில் தயாரித்த உணவுகளில் அஜினோமேட்டோ இருக்காது.
நல்ல எண்ணெய் இருக்கும், கடல் எண்ணெய் இருக்கும், தேங்காய் எண்ணெய் இருக்கும். இந்த மாதிரி நல்ல உணவுகளை எடுக்க ஆரம்பித்தோம், நல்ல ஒரு 8 மணி நேரம் தூங்க ஆரம்பித்தோம்னா இந்த மாதிரி நோய்கள் நம்ம ரத்தத்தில் கலக்காமல் இருக்கும்.